நீங்கள் போகும்போது எதுக்காக தடைகளா வருது சுவாமி? நீங்கள் போகக்கூடாது. இந்த குண்டலெல்லாம்
ஆகாத சகுனங்கள்லாம்
குண்டெல்லாம்
ஆரம் அருந்து விடுகிறது. போகும்போது வாயற்படி தடுக்கிறது.
தூளா
சுவாமி.
வைரமணிகள் அறுப்பட்டது.
தூளா போச்சு.
ஏன் இப்படி சுக்கு நூறாக அருந்தருகிறதே புரியவில்லை. ஓ சரி, நடப்பது நடக்கட்டும்.
சுவாமி
சரி, விதி யாரை விட்டது? நடப்பது நடக்கட்டும் என்றால் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டார் இந்த வாலி.
ஆகட்டும் சுவாமி.
உன் வார்த்தையின்படி நான் நின்றுவிட்டால் இந்த கிஷ்கந்தையில் உள்ள வானரங்கள் அத்தனையும் குரங்குகள் அத்தனையும் கைகொட்டி சிரிக்கும், நகைப்பார்கள்.
குண்டல் தத்துடா. குண்டல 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 கீழே தத்துடா.
அதனால்தான் செல்லுகிறேன், சென்று வருகிறேன்.
சுவாமி
பயப்படாதே, ஒன்று நேராது. சென்று வட்டமா வருகிறேன். தாரை
சுவாமி
ஏன் என்றே தெரியவில்லை. போகுமன் உன்னை
போமா பஸ்.
உற்று பார்க்கிறேன், ஏனென்றே தெரியவில்லை. ஒருவேளை இதுவே என் கடைசி பார்வையாக இருக்குமோ?
ஜோதி ஜோதிகார் வாசல் இவ்வளோ தோஷம் எல்லாம் கிடையாது, டக்குன்னு வரணும்.
சுவாமி
இல்லை, அப்படி ஒன்று நேராது. வரம் பெற்றவரான் இந்த வாலிக்கு மரணம் என்பது கிடையாது. சென்று வரட்டமா?
ஆகட்டும்.
வருகிறேன். ஓ
கரணமே எனக்கு தாய் தந்த நீயே தானவரும் மருந்துவே. கரணமே எனக்கு தாய் தந்த நீயே தானவரும் மருந்துவே. அரவண சரவண யோகிய தாயே ஆறு முகமாய் ஆதரவாயே.
தேவா தேவா
இந்திர தேவர்கள் மொழியை சொல்லாத ஜெயவன புலி ஆவியில் வாழ
வாமா பாலா ஆ ஆ
சந்திர தேவர்கள் கொடியர்கள் ஆட ஜெய ஜெயவன புலி ஆவியில் வாழ நித்திய காவடி விலங்கில் ஆட நித்திய காவடி விலங்கில் ஆட வேதமெல்லாம் முனி கவிதங்கள் பாட கருணை புரிவா சிவ சரவண மகிழ்ந்த சீலா சங்கரி பாலா.
பாபா ஆ.
அடே வாலி, அடே வாலி, நீ இன்றோடு காலியாக போற, போய் வெடியும் உன் பொண்டாட்டி தாலி அறக்க போறான். அடே வாலி,
டேய் சுக்ரீவா, டேய் உனக்கு அந்த
இப்ப உதவி போன மறுபடியும் அப்புறம் வந்துட்டேன்.
மானம் என்பது இல்லையா உனக்கு? எத்தனை முறை அடிபட்டு ஓடினாய், ஓடுகிறாய் மீண்டும் வருகிறாய், ஓடுகிறாய் மீண்டும் வருகிறாய். என்னடா இது? டேய் சுக்ரீவா, உன்னை பாத் உன்னை பார்த்தால் ஒரு புதுமையாகவே தென்படுகிறாய்.
அடே வாலி,
ஏன் தெரியுமா? அழிய போகும் நேரத்திலே அரும்பு முளைத்த கதையாக இருக்கிறது. நீ மாளப் போகிறாய், நீ அழிய போகிறாய், அதனால் தான் உன் உடலே பொலிவுற்றிருக்கிறது.
டேய்
ம்.
யாரு மாலை போகிறது? நீ மாலை போகிறாய். இன்னும் ஐந்து நிமிடத்தில் உன் மனைவி தாலி அறக்க போகிறாள். நான் என் இரு விழிகளால பார்க்க போகிறேன்.
ஓஹோ, அப்படியா? பார்க்கலாமா நீயா நான் என்று? வாடா பார்க்கலாம். ஆ சுக்ரீவா, ஆ ஆ ஐயோ ஆ ஐயோ ஆ ஆ ஐயோ ஆ ஐயோ ஐயோ ஆ ஆ ஐயோ ஆ. கண்ணே தாரே தாரே கண்ணே. ஆண்டவா, எப்பொழுதுமே ஒருவன் மனைவியின் வார்த்தையை கேட்க வேண்டும். அவள் என்னதான் தன் கண் பார்வைக்கு அவள் பொருத்தம் இல்லை என்றாலும் அவளுடைய வார்த்தையை உதாசீனம் செய்யவே கூடாது. மனைவியின் வார்த்தையை கேட்க வேண்டுமே. என் மனைவியின் வார்த்தையை நான் கேட்கவில்லை ஆண்டவா.
என் மனைவி எப்பேற்பட்டவள், எப்படி பிறந்தவள், எப்படி வளர்ந்தவள். ஆண்டவா, ஆயிடை தாரை என்று அமிழ்தில் தோன்றிய வேயிடை தோலினால் இடைவிருக்கிறார். ஆழி என்றால் கடல். அந்த கடல் அமிர்தத்திலே பிறந்தவள் என் மனைவி தாரை. வேயிடை தோலினால், வேடி என்றால் மூங்கில், மூங்கில் போன்ற அழகுடையவள், மூங்கில் போன்ற தோலுடையவள், மூங்கில் போன்ற மேனியுடையவள். வேயிடை தோலினால் இடைவெளிக்கிறாள். இடை என்றால் தடை. போகும்போதே வேண்டாம் என்று சொன்னாலே என் மனைவி தாரை. அவள் பேச்சை கேட்காம நம்பி வந்தேன் போரை. எனக்கு யாரும் ஈடு இணையலை என்று தட்டினேன் இந்த மாறை. படுகளத்தில் இழந்து விட்டேன் பேரை. இங்கு துணை யார் கொள்வே ஐயா? ஆண்டவா, முடியவில்லையே. ஐயோ ஆண்டவா, என்ன செய்வே? எந்த நாவி போகுதே?
எந்த நாவி
நெஞ்சி ஊடுருவி பாயுதே, எந்த நாவி போகுதே?
எந்த நாவி போகுதே?
எந்த நாவி போகுதே? நெஞ்சி ஊடுருவி பாயுதே. அங்கம் பதறுதே அந்த முகுந்தனை, ஆ ஆ காணாமல் அடங்குமோ சிந்தனை. எந்த நாவி போகுதே? ஆண்டவா, ஐயா, ஆச்சரியமாக இருக்கிறது, மர்மமாக இருக்கிறது, மாயமாக இருக்கிறது. இது எந்த திசையிலிருந்து வந்தது? ஐயா, வில்லால் அடிக்க முடியாது ஐயா. வில்லினால் துறப்பரிது இவ்வெஞ்சரம் என வியக்கும் சொல்லினால் நெடு முனிவரோ தூண்டினார் என்னும். ஒருவேளை முனிவர்கள் யாராவது ஏவல் விட்டிருப்பார்களா? மந்திரம் வைத்திருப்பார்களா? சூன்யம் வைத்திருப்பார்களா? புரியவில்லையே. அம்மு மார்பில் பாய்ந்ததோ,
அம்மில் மாறல் பார்த்ததோ,
அம்பும் மார்பில் பாய்ந்ததோ, நெஞ்சி ஊடுருவி பாயுதோ. அம்பு மார்பில்
செப்பூரிக்கு விட்டார் போல சிவந்து சேர்ந்ததே ரத்தம் தரை முட்டம் நிறைந்து இந்த நாவி போகுதே. ஆண்டவா, எந்த திசையில் வந்தது ஒன்றுமே புரியவில்லையே. இது யார் விடுத்த பானமாக இருக்கும்? காருண்வார் சுவை கதலியின் கனியினை கடிய சேரும் ஊசியின் சென்றது நின்றது என் செப்ப. காருண்வார் சுவை கதலி என்று உரைத்தீர்கள். கதலி என்றால் வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்திலே ஊசி நுழைவு போல் வெகு சுலபமாக நுழைந்து விட்டது. வானம், பூமி, நீர், நெருப்பு, காற்று என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதியின் வன்மைகளையும் திண்மைகளையும் ஒரு சேர பெற்றவன் இந்த வாலி. கல்தூண் போன்றவன் இந்த வாலி. இப்பேற்பட்ட இந்த வாலியின் உடலை வெகு சுலபமாக தொலைத்து விட்டதே. இது யார் விடுத்த பானமாக இருக்க புரியவில்லையே ஆண்டவா. நேமிதான்.